பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியுமாக உங்களோடு சேர்ந்து தேவனை துதிப்பதிலும் உங்களோடு சேர்ந்து அவருடைய வார்த்தை தியானிப்பதிலும் உங்களோடு சேர்ந்து ஜெபிப்பதிலும் மிகுந்த சந்தோஷம். நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நிமிஷம் வரை தேவன் நமக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் தந்திருக்கிறாரே. கைகளை தட்டி நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் மகிமை பொருந்திய தேவன். அவர் ஒருவனை படைத்தார். அந்த ஒருவனுக்காக உலகத்தை உருவாக்கின பின்புதான் அந்த ஒருவனை படைத்தார். அந்த ஒருவனும் ஒருத்தியும் நானும் நீங்களும் தான். எனக்கு அன்பானவர்களே, நமக்காக இந்த உலகத்தை படைத்தார். ஒரு பரம தகப்பன் அவர். ஒரு தாய் போல நம்மை தேற்றுகிறவர், தகப்பனை போல நம்மை நடத்துகிறவர். அதனால தான் பாருங்க, ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். இந்த உலகத்தை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன், அவரை நாம் அப்பா என்று அழைக்க தேவன் அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். உலக பிரகாரமாக நமக்கு தாயும் தகப்பனும் உண்டு. நம்முடைய தகப்பன், எனக்கும் வயசு இப்போ ஐம்பத்தொன்பது அறுபது வயசு ஆயிற்று. எங்களுடைய தகப்பனாருக்கு தொண்ணூத்தி ஐந்து வயசு. எங்க அப்பாவுடைய அப்பா, எங்க தாத்தா இப்போ இல்லை. ஆனா எங்க அப்பாவுக்கு அவர் அப்பாவாக சர்வ வல்லமுள்ள தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, எனக்கு எங்க அம்மா இறந்து பனிரெண்டு வருஷம் ஆயிற்று, பதினான்கு வருஷம் ஆயிற்று. எனக்கு எங்க அம்மா இல்லை இப்போ அந்த உலகத்தில். ஆனா ஒரு தாயை போல தேற்ற அவர் இருக்கிறார். அதனால தான் அந்த புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை தேவன் தந்திருக்கிறார் நமக்கு. அதனால பயப்படாத. அவர் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை நீங்க பெறல. நீங்க பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல. அவரே சொல்லுகிறார், அப்பா பிதாவே என்று கூப்பிடு, உன் பயமெல்லாம் போகும், உன் கலக்கங்கள் எல்லாம் தீரும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, பதினாறாம் வசனம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று இந்த ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். அந்த சாட்சி உள்ள வாழ்க்கை வாழணும். இல்லைன்னா ஆவியானவர் வேலை செய்யலைன்னு அர்த்தம். அந்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். பதினேழாம் வசனம் பாருங்க, நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் மாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். அவரோடு நாம் மகிமை அடைய வேண்டுமானால் அவரோடு கூட பாடும் படணுமா? ஆனா அதைத்தான் நாம் விரும்ப மாட்டேங்கிறோம். அதனால தான் அவர் என் பலவீனத்திலும் என் பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறார். அதனால பாடுகளை கண்டு நாம் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். பாடுகள் நமக்கு, கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார், ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆனா இந்த பாடுகள் வந்துட்டே கலங்காதீங்க, அது நன்மைக்காகத்தான். காரணம், அப்பாவே உங்களோடு கூட இருக்கிறார், நம்மோடு அப்பாவே இருக்கிறார். வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன், சர்வ பூமிக்கும் ராஜா. ராஜா வீட்டு பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம், கலங்கக்கூடாது. பத்தொன்பதாம் வசனத்தை பாருங்க, ரோமர் எட்டு பத்தொன்பது. தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறது.
சிருஷ்டிகள் எல்லாமே ஒருத்தன் தேவனுடைய பிள்ளை ஆயிட்டான்னா தேவனுடைய சிருஷ்டி எல்லாம் அவளோடு சந்தோஷப்படுதான், காத்து கொண்டிருக்கிறதா. ஒருவன் தேவனுடைய பிள்ளையாக ஆகும்போது அப்பா பிள்ளை உறவு, இந்த உறவோடு வாழும்போது சிருஷ்டிகள் எல்லாம் சந்தோஷப்படுமா. எனக்கு அன்பானவர்களே, இருபத்தி ஆறாம் வசனம், ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படி உதவி செய்வான்? விட்டு கொடுக்கவே மாட்டான். ஆமா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் இருக்கேன் என்று சொல்லி அந்த தகப்பன் விட்டு கொடுக்க மாட்டான். தேவனும் பாருங்க, நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்று நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்ன என்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் வாக்கு கடங்கா பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார், நமக்காக ஜெபிக்கிறாராம். நம்முடைய தகப்பன் தாய் நமக்காக ஜெபிக்காம இருக்கலாம். ஆனா ஒரு மனிதன் அவரை அப்பா பிதாவே என்று அழைத்து அவரோடு கூட ஐக்கியமா இருந்தா அவரே நமக்காக ஜெபிக்கிறார், வாக்கு கடங்கா பெருமூச்சோடு. அது மட்டுமல்ல, கலாத்தியர் நான்கு ஆறுல பாருங்க, மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். இயேசுவை அனுப்பினார். பரிசுத்த ஆவியானவர் இயேசு மூலமாக கிரியை செய்தார். அதே ஆவியானவர் உங்களுடைய இருதயங்களில் இருக்கிறார். அந்த ஆவியானவர் தகப்பனாக தாயாக கூட இருந்து நடத்துவார். அதனால தான் பாடப்போகிறோம், அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன் என்று பாடப்போகிறோம். எங்களோடு சேர்ந்து பாடுங்க. பழைய பாடல் உணர்ந்து பாடுங்க. அப்பாவின் அன்பு நம்மை கைப்பிடிக்கும், தூக்கி எடுக்கும், நிலை நிறுத்தும், வாழ வைக்கும். Amen. Thank you, Lord. எல்லாம் கரங்களை தட்டி Thank you, Jesus. Amen.
Thank you Lord. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். அப்பாவும் நீரே, என் அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை என்றோ. நான் உம்முடைய பிள்ளை. அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறீர். எனக்காக நீர் விண்ணப்பம் பண்ணுகிறீர். Amen. Thank you Lord. Thank you Lord. Amen. Thank you Lord. எல்லாம் சேர்ந்து Amen. Thank you Holy Spirit. Thank you Lord. Amen. அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை என்றோ. சொல்லுங்க, நான் உந்தன் பிள்ளை என்றோ. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். நீரே என் வழி, நீரே என் சத்தியம், நீரே எனக்கு ஜீவன். என் வழி நீர்தான், என் சத்தியம் நீர்தான், என் ஜீவன் நீர்தான். உம்மால கூடாதது ஒன்றுமில்லை. Amen. Thank you Holy Spirit. Thank you Lord. Amen. நம்மை வழி நடத்துகிற தேவன்.
Thank you, Holy தகப்பன். நீரே என் வழி, நீரே என் சத்தியம், நீரே என் வழி, நீரே என் சத்தியம், நீரே என் ஜீவனன்றோ, நீரே என் ஜீவனன்றோ. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன், அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். நல்ல மேய்ப்பன் நீர்தான், நான் உந்தன் ஆட்டுக்குட்டி. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையே. நீரே என் மேய்ப்பன். ஆடுகளுக்காக உயிரை கொடுத்த தேவன். Amen. Thank you, Lord. Thank you, Holy Spirit. Thank you, Lord. Amen. எல்லாம் சேர்ந்து பாடுவோம். Thank you, Lord. நல்ல மேய்ப்பன் நீர்தானப்பா, நல்ல மேய்ப்பன் நீர்தானப்பா, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி, நான் உந்தன் ஆட்டுக்குட்டி. என் அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், என் அன்பே நான் உம்மை துதிக்கிறேன், அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். ஜீவ நீரூற்று நீர்தானே, உம்மேல நான் தாகம் கொண்டே. ஜீவ நதியே நீர்தான். அந்த ஜீவ நதி எனக்குள்ளாக நீர் வைத்திருக்கிறீர். ஆமென். உம்மிடத்திலே நாங்கள் அந்த ஜீவ ஊற்றை பெற்றுக் கொள்ளுகிறோம். அந்த ஜீவ நதி. Amen. Thank you, Lord. Thank you, Holy Spirit. எல்லாம் சேர்ந்து. ஜீவ நீரூற்று நீர்தானப்பா, ஜீவ நீரூற்று நீர்தானப்பா, உந்தன் மேல் தாகம் கொண்டே, உந்தன் மேல் தாகம் கொண்டே அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். என் அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். அப்பா நான் உம்மை பார்க்கிறேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நம்முடைய குடும்பத்தில் மிகவும் ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை விட அன்பு மிகுந்தவராக நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய அன்புக்கு ஈடு இணை இல்லை. திரும்பவும் நீங்கள் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல, அப்பா என்று கூப்பிட தேவன் அந்த புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். ஆகையினால இந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு தகப்பன் உண்டு, நமக்கு ஒரு பரம தகப்பன் உண்டு. அவர் நமக்கு உதவி செய்வார். அவரை நோக்கி கூப்பிடுவோம், அப்பா வாங்க, இந்த கஷ்டத்துல இருக்கிறேன், இந்த கண்ணீர்ல இருக்கிறேன், இந்த உபத்திரவத்தில் இருக்கிறேன், இந்த கடன் பாரத்தில் இருக்கிறேன், இந்த பிரச்சனையில இருக்கிறேன், அப்பா வாங்க. ஆவியானவரே, எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறவரே வாங்க, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன தகப்பனே, இந்த நேரத்தில் யார் பலவீனமாக இருந்தால் அப்பா என்று கூப்பிடும் போதே உம்முடைய வல்லமை அவர்களை தொடட்டும்.
தகப்பனே, ஒருவேளை பிரச்சனையில், கடன் பாரத்தில் வாழ்ந்தது போதும் என்று ஒரு வேளை இந்த நேரத்தில் ஒரு கலக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கலாம். அப்பா என்று கூப்பிடுகிறார்கள். சுவாமி, உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம். தகப்பனே, கிரியை செய்யும், கிரியை செய்யும், கிரியை செய்யும், கிரியை செய்யும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிரியை செய்யும், கிருபை செய்யும், இரக்கம் பாராட்டும். தேவ கரம் நிழலாக இருந்து பாதுகாக்கட்டும். எல்லா கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்தகாரத்தின் சக்திகள், அந்தகாரத்தின் கிரியைகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.